திருவாடானை என்னும் திருத்தலத்தின் சிறப்பு. மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றாலும் சிறப்புடையவர் அருள்மிகு ஆதிரத்னேஸ்வரர். அம்மன் பெயர் சிநேகவல்லி, அருள் தரும் சிநேகவல்லி அம்மன். இந்த ஆலயம் நான்கு யுகங்களாக இருக்கின்றது. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். இந்த நான்கு யுகங்களையும் இறைவன் ஒவ்வொரு வனங்களாக இருந்திருக்கின்றார். பாரிஜாத வனம், வன்னிவனம், குருக்கத்தி வனம், கலியுகத்தில் வில்வ வனமாக இருந்திருக்கிறார். பனிரெண்டு பேர்களில் இந்த ஊர் அழைக்கப்படுகின்றது. கலியுகல திருவாடானை என்ற பெயர் அழைக்கப்படுகின்றது. சூரியன், காமதேனு, வருணன் மகன் வாருணி ஆகிய நபர்களுக்கு சாபம் தீர்ந்த இடமாக சொல்லப்படுகிறது. சூரியனுக்கும் காமதேனுக்கும் தாங்கிற கர்வத்தை அகத்திய சுவாமி அழிக்கிறார். சூரியன் நீல ரத்தினத்தினால இங்கே இறைவன் பூஜை பண்ணி தீர்த்தம் ஸ்தாபிதம் பண்ணி இறைவனை பூஜை பண்ணி தன்னுடைய சாபத்தை நீக்கிக்கிறார். காமதேனு அதே போல தன்னுடைய குழம்புகளினாலே, கால் குழம்புகளினாலே தீர்த்தம் ஸ்தாபிதம் செய்து சுயரூபமாக இருந்தது. காமதேனு சுயரூபமாக இருந்தது, ஆடா போயிடுது. திரும்ப தன்னுடைய சுயரூபம் கிடைக்கிறதுக்கு தீர்த்தம் ஸ்தாபிதம் பண்ணி இறைவனை பூஜை பண்ணி தன்னுடைய சுயரூபம் காமதேனு வாங்கிக்கிறது. துர்வாச முனிவர்கிட்ட வருணன் மகன் வாருணி அவருடைய தவத்துக்கு இடையூறாகவும் அவருடைய பொருட்களை அபகரிக்கிறார். பொருந்தாத செய்கை செய்கிறார். அதனால பொருந்தாத சாபம், ஆட்டின் தலையும் யானை உடலுமா போவாய்ன்னு துர்வாச முனிவர் கொடுக்கிற சாபம். எனக்கு சாப நிவர்த்தி எங்கே கிடைக்கும் கேட்டுக்கிறார். எல்லாம் வல்ல ஈசன் ஆதிரத்னேஸ்வரர்கிட்ட உன்னுடைய சாப நிவர்த்தி கிடைக்கும். பனிரெண்டு ஆண்டுகள் காட்டில் கஷ்டப்பட்டு தன்னுடைய தகப்பனார் வருணன் மூ வருணன் மூலமாக இந்த ஆலயத்திற்கு நடந்து வந்து ஆட்டின் தலையும் யானை உடலும் அவருக்கு மறையுது. வரம் வாங்கிக்கிறார். கலியுகத்தில் இந்த பேரால் இந்த க்ஷேத்திரம் விளங்கிட்டுமேனு வாருணி வரம் வாங்கிக்கிறார். அதான் ஆடானிங்கிற பேரில் திரு சேர்த்து திரு ஆடானிங்கிற பேரில் இருக்குது. பிற்காலத்தில் பாண்டிய மன்னர்கள் ஆலயம் அமைக்கிறாங்க. அதன் பிறகு சேதுபதி மன்னர்கள் பராமரிப்பில் இருக்குது. திருஞான சம்பந்தர் வர்றார் மன்னர்கள் காலத்தில், பாண்டிய மன்னர்கள் காலத்தில் தேவாரம் பாடுறார். பதினோரு பாடல். வினைகள் யாவும் தீரும்னு பாடியிருக்கார். வல்வினை, வெல்வினை, நோய்ப்பிணி, இடையூறு, ஊழ்வினை, நோய்ப்பிணி தீரும், இடர் தீரும், ஊழ்வினை, முன்ஜென்ம பாபங்கள், வினைகள் யாவும் தீரும்னு திருஞான சம்பந்த பெருமான் பாடியிருக்கார். இங்கே தவ ரிஷிகளும் ஞானிகளும் வழிபாடு பண்ணியிருக்காங்க. சூரியன், வருணன், வாருணி, அகத்தியர், மார்க்கண்டேய ரிஷி, காமதேனு ஆகியோர்கள் தீர்த்தங்கள் ஸ்தாபிதம் பண்ணி இறைவனை பூஜை பண்ணியிருக்காங்க. இது அல்லாது பஞ்சபாண்டவர்கள் அர்ஜுனன் இங்கே திருவிழா எடுத்து கொண்டாடி இருக்கின்றார். வசிஷ்டர் வந்திருக்கார், ஹரிச்சந்திர மகாராஜா வந்திருக்கார். சூரியகுல வம்சத்தார் பூரா இறைவனை பூஜை பண்ணியிருக்கார். மிகவும் சிறப்பு வாய்ந்த தலம். அம்பாள்கிட்ட சிநேகவல்லிகிட்ட அன்பாயிரவல்லின்னு தமிழில் பேர். சுக்கிரனுடைய தோஷம் நிவர்த்தி ஆகும்னு சொல்லப்பட்டிருக்கு. மிகவும் சக்தி வாய்ந்தது. வெள்ளிக்கிழமையில் வழிபாடு பண்ணோம்னா திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியத்துக்கு அருளாசி வழங்குறார். எப்பேற்பட்ட திருமண தடைகளையும் அம்பாள் சுக்கிரனுடைய நிவர்த்தி இங்கே அம்பாளுக்கே பரிகாரம். சிநேகவல்லிகிட்ட வெள்ளிக்கிழமையில அர்ச்சனை பண்ணி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆதிரத்னேஸ்வரர் சேவள்ளி இந்த திருவாளனுடைய சிறப்பு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கின்றது. ஊழ்வினை தீருகின்றது, சுக்கிரனுடைய தோஷம் நிவர்த்தி ஆகுது. பாண்டிய நாட்டு தலங்களில் பாடலால் எட்டாவது தலமாக சொல்லப்படுது தேவார பாடல்.